வணக்கம். Job offer Chennai. Chennai Maraimalai நகரில் அமைந்துள்ள எசாக்கி இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு அதிக அளவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் தேவைப்படுகின்றனர். இந்நிறுவனத்தில் பணி செய்ய விரும்புவோருக்கு மாத ஊதியமாக பதினாறாயிரமும் ப்ளஸ் ஓவர் டைம் ஒரு ஹவருக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாயும் அட்டனன்ஸ் போனஸாக ஆயிரத்தி இரநூறு ரூபாயும் வழங்கப்படும். இந்நிறுவனத்தில் இரண்டு ஷிஃப்ட்டுகள் மட்டும் நடைபெறும். நைட் ஷிஃப்ட் இல்லை. வேலை நேரத்தில் உணவு வழங்கப்படும். அனைத்து பகுதிகளுக்கும் போக்குவரத்து வசதி, பெண்களுக்கு தங்கும் வசதி வழங்கப்படும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, degree, diploma, I I T I, B E அனைத்து கல்வி தகுதி உள்ளவர்களுக்கும் இந்நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. வேலைவாய்ப்பை பெற விரும்புவோர்கள் இந்நிறுவனத்தில் உள்ள கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு உடனடியாக வேலைவாய்ப்பினை பெற மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.